சிவா சந்திரனை தொடர்பு கொண்டு, அந்த பணத்தை பத்தி நீ உடனே வந்து பேசு, எங்க இருக்க என்று ஆணையிட்டான். சந்திரன், மாம்பலம் போஸ்டல் காலனி கிட்ட இருக்கேன், ஒரு ஃபைனான்ஸ் ஆபீஸ்ல வச்சு பேசலாம் என்று கூறினான். இதுவே அழகராஜா விரித்த மரண வலை என்பதை சிவா அறியவில்லை. 2021 மார்ச் 4 மேற்கு மாம்பலம் போஸ்டல் காலனி. சிவா தன் இரு அடியாட்களுடன் சாதாரண உடையில் மேற்கு மாம்பலம் நோக்கி பயணிக்கிறான். சந்திரன் சொன்ன ஃபைனான்ஸ் அலுவலகத்தை நெருங்கிய போது அவனுக்கு சற்றே சந்தேகம் வருகிறது. ஆனால் பணத்தை கண்டெடுக்கும் ஆத்திரம் பயத்தை மறக்கச் செய்தது. சந்திரனை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கும் போது திடீரென இருசக்கர வாகனங்களில் ஒரு கும்பல் அந்த இடத்தை நோக்கி வேகமாக வருகிறது. அதன் நடுவே உறுதியான பார்வை கொண்ட அழகராஜா கையில் கத்தியுடன் நின்றான். சிவா சுதாரித்து துப்பாக்கியை எடுக்க முயன்றபோது சந்திரன் அவனது கையை லாவகமாக பிடித்தான். துரோகம்! என்னை பார்த்து பயப்படுறவன் என் அப்பாவை கொன்னவன் மயிலை சிவா என்று அழகராஜா கத்த, இந்த கொலையில் தனக்கு தொடர்பில்லை என்று விலகியிருந்த மலர்கொடியின் ஆட்கள் மற்றும் அழகராஜாவின் சகாக்கள் சிவாவை சூழ்ந்தனர். அதே இடம் சில நிமிடங்கள் கழித்து பிறகு நீதிமன்றம் சந்திரனால் முடக்கப்பட்ட சிவா அழகராஜாவைக் கண்டு உதடுகளில் மெல்லிய சிரிப்புடன், பயலுகள் தைரியசாலிதான் என்று கூறினான். இந்த ஒரு நாளைக்காகத்தான் 20 வருஷம் காத்திருந்தோம். என் அப்பாவுக்கு கொடுத்த வலியை உனக்கு 40 வெட்டா திருப்பிக் கொடுக்கப் போறோம் என்று கத்திய அழகராஜா தலைமையிலான குழு சிவாவின் மீது வெறித்தனமாக தாக்குதல் நடத்தியது. சிவாவின் முகம் மற்றும் உடலில் 40க்கும் மேற்பட்ட வெட்டுக் காயங்கள் விழுந்தன. ரத்தம் ஆறாக பெருகி ஓடியது. மயிலை சிவா தான் அதிகாரத்தின் உச்சத்தில் வைத்திருந்த பயத்தையும் வன்முறையையும் இறுதியில் அதே வன்முறையால் பெற்றான். அவன் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தான். காவல்துறை வந்து அழகராஜாவையும் அவனது கூட்டாளிகளையும் கைது செய்தது. நீதிமன்றத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்ட அழகராஜா செய்தியாளர்கள் தன்னை சூழ்ந்த போது எந்த பதற்றமும் இன்றி தன் தாயின் பக்கம் பார்த்தபடி, நீதி கிடைச்சிருச்சு, இனி நிம்மதி என்று கூறிச் சிரித்தான். ஆனால் சென்னையின் நிழல் உலகில் நீதி கிடைத்ததாக யாரும் நினைக்கவில்லை. ஒருவன் இறந்தான், இன்னொருவன் அந்த கொலைக்கு பழிவாங்க தயாராகிக் கொண்டிருப்பான். ரவுடிசத்தின் சக்கரம் எப்போதும் சுழன்று கொண்டே இருக்கும். தலைவனின் சாம்ராஜ்யம் முடிந்தது. ஆனால் வன்முறையின் தொடர்கதை தொடர்ந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.